அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வையும் ரசூலுல்லாவையும் நேசிக்கிறதோட வெகுமதி பற்றி நீங்கள் அறிவீங்களா? மனிதர் ரசூல்லா கிட்ட வந்து கியாமத் நாள் எப்போ வரும்னு கேட்குறாங்க. நீங்கள் அதுக்காக என்ன தயார் செஞ்சு வச்சுருக்கீங்கன்னு ரசூல்லா கேட்கும்போது, நான் அதிகமான நஃபிலான நோன்பு நோற்களை, நஃபிலான தொழுகை தொழுகலை, நஃபிலான தான தர்மங்கள் செய்யலை, இருந்தாலும் நான் அல்லாஹ்வையும் ரசூல்லாவையும் அதிகமாக நேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ரசூல்லா சொல்கிறாங்க, நீ இந்த உலகத்தில் யார் அதிகமாக நேசம் கொள்கிறாயோ அவரோட நீங்கள் மறுமை நாளில் இருப்பீங்க அப்படின்னு. ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, சஹாபி ஒருவர் ரசூல்லா கிட்ட வந்து, யா ரசூலுல்லாஹ், என் உயிரை விடவும் நான் அதிகமாக உங்களை நேசிக்கிறேன், என்னுடைய செல்வங்களை விடவும் என்னுடைய மனைவியை விடவும் என்னுடைய பிள்ளைங்களை விடவும் நான் அதிகமாக உங்களை நேசிக்கிறேன். எனக்கு நான் வீட்டில் இருக்கும்போது உங்கள் ஞாபகம் வந்துச்சுன்னா நான் உங்களை நேரில் வந்து பார்த்தா தான் என்னோட என்னால் இருப்பு கொள்ள முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னோட மரணத்தையும் உங்களோட மரணத்தையும் நான் நினச்சி பார்க்கும்போது நீங்கள் சுவனத்தில் நுழைஞ்சதும் மற்ற நபிமார்களோடு நீங்கள் இருப்பீங்க, ரொம்ப பெரிய அந்தஸ்தில் இருப்பீங்க. ஆனால் நான் சுவ சுவனத்துக்கே போனாலும் மிக சாதாரண அந்தஸ்தில் இருப்பேன். அந்த நேரத்தில் உங்களுடைய நினைவு எனக்கு வந்துச்சுன்னா உங்களை நான் பார்க்க முடியுமா முடியாதோன்ற நினச்சா நான் பயப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரசூல்லா எந்த பதிலும் சொல்லலை. அல்லாஹ் இந்த இறைவசனத்தை ரசூல்லாக்கு இறக்கி வைக்கிறான். யார் அல்லாவுக்கும் ரசூலுக்கும் வழிபட்டு நடக்கின்றாரோ அத்தகையோர் அல்லாஹ் எவர்கள் மீது அருள் புரிந்துள்ளானோ அத்தகைய நபிமார்கள், உண்மையாளர்கள், உயிர் தியாகிகள், நல்லோர்களுடன் சுவனத்தில் இருப்பாங்க. இவர்கள்தாம் அழகிய தோழர்கள் அப்படின்னு அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான். இஸ்லாம் எவ்வளவு எளிமையான மார்க்கம் பாருங்க. நேசிக்கிறதுக்கே அல்லாஹ் வந்து இவ்வளவு வெகுமதியை வச்சிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வையும் அவனுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் நேசிக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக.